ஆத்திச்சூடி.
ஓர் ஊரில் தமிழ்ச்செல்வி என்ற சுட்டிப் பெண் இருந்தாள். அவள் இரண்டாம் வகுப்பு படித்து வந்தாள். அவளுக்கு படிப்பதை விட விளையாடுவது என்றால் கொள்ளை விருப்பம். பள்ளி முடிந்ததும் ஓடி வந்து அருகில் உள்ள பூங்காவில் ஓடிப் பிடித்து விளையாடுவாள். வீட்டிலும் அவளுடைய உலகம் பொம்மைகள்தான். பள்ளியில் ஆசிரியர் கணக்கு பாடம் போதித்தால் சலிப்பான முகத்தைக் காட்டுவாள். ஆசிரியர் எப்பொழுதும் அவளைக் கூப்பிட்டு முன்னால் அமரச் சொல்வார். tamil பாடத்தின் போதும் தமிழ்ச்செல்வி ஆர்வம் காட்ட மாட்டாள். வேறு பக்கம் திரும்பி தூங்குவாள். அவளுடைய பாட்டி மிகவும் அன்பானவர். அவர் தினமும் தமிழ்ச்செல்விக்கு கல்வியின் முக்கியத்துவத்தைச் சொல்லுவார். எண்ணும் எழுத்தும் கண்ணெனத் தகும் என்று valluvar சொன்னதையும், எண் எழுத்து இகழேல் என்று ஔவையார் பாட்டியின் அறிவுரையையும் அவளுக்கு வாசித்துக் காட்டுவார். ஆனால் தமிழ்ச்செல்வி அதையெல்லாம் காதில் வாங்கிக் கொள்ளவே மாட்டாள். அவள் பொம்மை விளையாடுவதிலேயே கவனம் செலுத்துவாள். பாட்டிக்கு வருத்தமாக இருக்கும். தேர்வு முடிவுகள் வந்தன. தமிழ்ச்செல்வி கணக்கில் 25 மதிப்பெண்களே வாங்கியிருந்தாள். முதலில் சாதாரணமாக எடுத்துக் கொண்டவள் ஆசிரியர் அறிவுரைக்குப் பின் சற்று கண் கலங்கினாள். தமிழில் 32 மதிப்பெண்கள் மட்டுமே எடுத்திருந்தாள். அதைப் பற்றி சிறிதும் வருந்தாமல் தன் நண்பனை திரும்பிப் பார்த்து புன்னகைத்து விளையாடினாள். பள்ளிக்கு விடுமுறை விட்டார்கள். தமிழ்ச்செல்வியின் குடும்பத்தினர் நண்பர்களுடன் சேர்ந்து ஒரு அழகான அருவிக்கு சுற்றுலா சென்றனர். இருபுறமும் பசுமையான காடு, சலசலவென ஓடும் அருவி என அந்த இடம் மிகவும் இன்பமாக இருந்தது. எல்லோரும் நீரில் இறங்கி ஆனந்தமாக குளித்துக் கொண்டிருந்தார்கள். கரையில் அமர்ந்திருந்த தமிழ்ச்செல்வி தூரத்தில் மான்கள் துள்ளி ஓடுவதைப் பார்த்தாள். திடீரென ஒரு மான்குட்டி மட்டும் கூட்டத்தை விட்டுப் பிரிந்து நிற்பதைக் கண்டாள். அதன் அழகில் மயங்கிய அவள் அதைத் தொட்டுப் பார்க்க ஆசையோடு அதன் பின்னால் ஓடினாள். அந்த மான்குட்டி அவளுக்குப் போக்கு காட்டிவிட்டு காட்டிற்குள் வேகமாக ஓடி மறைந்தது.
மான்குட்டியை துரத்தி வந்த தமிழ்ச்செல்வி அப்போதுதான் தான் தன் குடும்பத்தை விட்டு வெகு தூரம் தனியாக வந்துவிட்டதை உணர்ந்தாள். அவளுக்குள் பயம் கவ்வியது. திரும்பிப் போக வழி தெரியாமல் அவள் நடந்தபோது வழியில் சில அறிவிப்புப் பலகைகளைப் பார்த்தாள். அதிலிருந்த புதிர்களுக்கு விடை சொன்னால் அருவிக்குச் செல்லும் வழி தெரியும் என்று எழுதப்பட்டிருந்தது. முதல் பலகையில் ஒரு எளிய கூட்டல் கணக்கு இருந்தது. ஆனால் தமிழ்ச்செல்விக்கு அதன் விடை தெரியவில்லை. அடுத்து சென்ற இடத்தில் இருந்த பலகையில் ஊக்கமது என்று எழுதி அந்த ஆத்திச்சூடியை பூர்த்தி செய்ய சொல்லியிருந்தது. அதற்கும் அவளுக்கு விடை தெரியவில்லை. மூன்றாவது பலகையில் எழுத்துக்கள் கலைந்து கிடக்க அதைச் சரியான சொல்லாக மாற்றச் சொல்லியிருந்தது. அதுவும் அவளால் முடியவில்லை. கணக்கும் தெரியவில்லை, எழுத்தும் தெரியவில்லை. வழி கண்டுபிடிக்க முடியாமல் சோர்ந்து போன அவள் ஒரு கல்லின் மீது அமர்ந்து அழத் தொடங்கினாள். பாட்டி சொன்னதைக் கேட்காமல் எண்ணையும் எழுத்தையும் மதிக்காமல் இருந்துவிட்டேனே, அதனால்தானே இன்று இப்படி தவிக்கிறேன் என்று எண்ணி வருந்தினாள். அப்போது அவளுக்கு பின்னால் யாரோ வரும் சத்தம் கேட்டது. பயந்து போய் திரும்பி பார்த்தால் அங்கே அவளுடைய அப்பா வன அதிகாரியுடன் நின்று கொண்டிருந்தார். ஓடிச் சென்று அவரை கட்டிக்கொண்டாள். அவரும் அவளை அன்போடு தூக்கி முத்தமிட்டார். வீட்டிற்கு வந்ததும் நடந்ததையெல்லாம் தன் பாட்டியிடம் சொன்னாள் தமிழ்ச்செல்வி. பாட்டி, அந்த கணக்குக்கும் ஆத்திச்சூடிக்கும் மட்டும் எனக்கு விடை தெரிந்திருந்தால் நானே சுலபமாக திரும்பி வந்திருப்பேன் என்று அழுதாள். பாட்டி அவளை அணைத்துக் கொண்டு ஆறுதல் கூறினார். பாட்டி தமிழ்ச்செல்வியின் கட்டிலில் அமர்ந்து, பார்த்தாயா, எண்ணும் எழுத்தும் எவ்வளவு முக்கியம் என்று. அது படிப்பிற்கு மட்டுமல்ல, வாழ்க்கைக்கே வழிகாட்டும். அதனால்தான் இரண்டையும் நாம் இரண்டு கண்கள் போல பாதுகாக்க வேண்டும் என்று கூறினார். அன்று தமிழ்ச்செல்விக்கு புரிந்தது. இனிமேல் நான் விளையாட்டோடு படிப்பிலும் கவனம் செலுத்துவேன் பாட்டி என்று உறுதிமொழி கொடுத்தாள். அந்த நாளுக்குப் பிறகு தமிழ்ச்செல்வி முற்றிலும் மாறிப்போனாள். பள்ளியில் ஆசிரியர் பாடம் நடத்தும்போது ஆர்வமாக கவனித்தாள். பாட்டி சொல்லிக் கொடுக்கும் thirukkural ஐயும் ஆத்திச்சூடியையும் ஆசையாக கற்றுக்கொண்டாள்.
ஆண்டு இறுதித் தேர்வு வந்தது.
இந்த முறை தமிழ்ச்செல்வி எல்லா பாடங்களிலும் மிகச் சிறந்த மதிப்பெண்களைப் பெற்றாள். கணக்கில் 85, தமிழில் 98 என அவள் வாங்கிய மதிப்பெண்களைப் பார்த்து அவளுக்கே ஆச்சரியமாக இருந்தது. அப்போதுதான் அவளுக்கு முழுமையாக புரிந்தது. எண் எழுத்து இகழேல்.
Please like, share, and subscribe our channel.